நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் சிதறிய பொழுது நபி அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நான் முன்னேறி வந்து கொண்டே இருந்தேன். முன்னேறி வரும் பொழுது ஒரே ஒரு உருவம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக நின்று கொண்டு எதிரிகளிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பாதுகாத்து கொண்டே இருந்தது. அது அபு தலஹாவா தான் இருக்க வேண்டும், தலஹாவாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய மனதுக்குள் நினைத்து கொண்டே முன்னேறி கொண்டே இருந்தேன். அதற்குள்ள அபு உபைதா இப்னு ஜர்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பறவையை போன்று பறந்து வந்து அவர்களும் என்னோடு சேர்ந்து கொண்டார். நாங்கள் இருவரும் எதிரிகளை வீழ்த்தி கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி முன்னேறி சென்று கொண்டே இருந்தோம். அதற்குள் அந்த உருவம் மயங்கி கீழே விழுந்து விட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தலஹாவை காப்பாற்றுங்கள், உங்களுடைய சகோதரர்களை நீங்கள் காப்பாற்றுங்கள், அவர் சுவனத்தை சொந்தமாக்கி கொண்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பின்னால் எதிரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்கியதின் காரணமாக முகத்தில் இருந்த அந்த முகக்கவசம், அந்த முகக்கவசத்தில் இருந்த இரண்டு ஆணிகள் கண்ணுக்கு கீழே புதைந்து விட்டது. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆணியை எடுப்பதற்காக வேண்டி முற்படும் பொழுது அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுங்களேன், அந்த ஆணியை நான் எடுக்கிறேன் என்பதாக சொன்னதுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த ஆணியை தன்னுடைய வாயால் கடித்து எடுப்பதற்காக வேண்டி முயற்சி செஞ்சாங்க. முயற்சி செய்யும் பொழுது முதல் ஆணியை எடுக்கும் பொழுது அவருடைய முதல் பல் கீழே விழுந்து விட்டது. பல்லால் கடித்து இழுக்கும் பொழுது அந்த ஆணியோடு சேர்ந்து இவருடைய பல்லும் கீழே விழுந்து விட்டது. இரண்டாவது ஆணியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுக்க முற்படும் பொழுது மறுபடியும் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்களாம், அபூபக்கரே, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுங்களேன், நான் அந்த இந்த ஆணியும் நானே எடுக்கிறேன் என்பதாக சொல்லி அந்த ஆணியை அவர் எடுக்க முயற்சி செய்யும் பொழுது அந்த இரண்டாவது ஆணி வரும் பொழுதும் இவருடைய இரண்டாவது பல்லும் ஷஹீதாகி கீழே விழுந்து விட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தலஹாவை காப்பாற்றுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அவர் சுவனத்தை சொந்தமாக்கி கொண்டார் என்பதாக சொன்னதுமே நாங்கள் அவரை திருப்பி படுக்க வைத்து அவருக்கு முதல் உதவி செஞ்சோம். அவருடைய முதுகில் மட்டும் கிட்டத்தட்ட பத்து வாட்களுடைய காயங்கள் ஏற்பட்டு இருந்தது என்பதாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்.